மார்க்க கல்வி, உலக கல்வி அல்லது ஏதாவது அறிவை நீங்கள் கற்றுக்கொள்ள என்று சொன்னால் ஒரு மாணவனுக்கு இருக்க வேண்டிய முக்கியமான கடமை முதல்ல பொறுமை இருக்கணும். இரண்டாவது ஆசிரியர் சொல்வதை காது தாழ்த்தி கேட்கணும். ஆசிரியர் பெருமக்கூடிய அனுபவங்களை அதை அப்படியே உள்வாங்கிக்கணும். இது எதுவுமே உங்ககிட்ட இல்லை, எனவே கல்வி கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆர்வம் எனக்கு இல்லை என்று சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் திரும்பி அனுப்பிட்டாங்க. மேலான பெருமக்கள், இதெல்லாம் வரலாற்றில் வரக்கூடிய செய்தி. அது மட்டுமல்ல, ஆசிரியர்கள் வகுப்பறையில பாடம் நடத்தும் போது தன்னுடைய மாணவர்கள் யாராக இருந்தாலும் எல்லோரையும் ஆய்வு செய்யணும். இவன் எப்படிப்பட்டவன், இவன் எதுல தேர்ச்சி பெற்றவன், ஒருத்தன் பலகீனமா இருப்பான் அவனை எப்படி பலப்படுத்துறது, ஒருவன் கோழையா இருப்பான் அவனை எப்படி வீரமாக்குவது, ஒருவன் ஒருவன் வந்து ரொம்ப கோபக்காரனா இருப்பான் அவனை எப்படி பொறுமைசாலியா மாத்துறது, எல்லாமே அந்த ஆசிரியர் கையில தான் இருக்கு. எனவே அந்த ஆசிரியர் உருவாக்கக்கூடிய, அந்த மாணவர் உருவாக்கக்கூடிய அந்த ஆசிரியர்கள் ஒழுக்கம் உள்ளவர்களாக, இறை அச்சம் உள்ளவர்களாக, நல்ல விதமாக தன் மாணவர்களுக்கு பாடங்களை சொல்லி தந்தால் அந்த படித்து வரக்கூடிய மாணவர்கள் சமூகத்தில் நல்லவர்களாக இருப்பார்கள். இல்லைன்னு சொன்னா போன மாசம் போன வாரம் பேசின மாதிரி ஒரு பெண்ணை கற்பழிச்சான சைத்தான், அது போலதான் மாணவர்கள் இந்த சமூகத்தில் உருவாகுவார்கள். மேலான பெருமக்கள், இன்றைக்கு எல்லா தவறுக்கும் மூல காரணம் ஒரு கட்டத்துல பெற்றோர்கள் சரியா வளர்க்காவிட்டாலும் என்று சொன்னாலும் கூட ஆசிரியருடைய பங்களிப்பும் அதுல.